Hi friends, welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் லலிதா ஜுவல்லரியில் நம்ம வாங்குகிற 916 கோல்டு காயினுக்கு வந்து வேஸ்டேஜ் எவ்வளோ போடுறாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஆஃபர் டைம் பார்த்திங்கன்னா எப்போதுமே வேஸ்டேஜ் வந்து கோல்டு காயினுக்கு ஃப்ரீ தான். ஆனால் ஆஃபர் டைம் இல்லாமல் மற்ற டைம் போகும்போது எப்போதுமே லலிதா ஜுவல்லரியில் என்ன வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 22 கேரட் கோல்டு காயின் வந்து நீங்கள் 5 கிராமுக்கும் குறைவாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா, அதாவது 1 கிராம், 2 கிராம், 4 கிராம் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து 1.5% போடுறாங்க. அதாவது 1.5%. இதே நீங்கள் வந்து 5 கிராமுக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் வந்து 1% தான் போடுறாங்க. இல்லைன்னா 1 கிராமில் 5 காயின் வாங்கினீங்க அப்படின்னாலும் வேஸ்டேஜ் வந்து 1% தான் போடுறாங்க. அதாவது நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது பிலோ 5 கிராம்ஸாக இருந்துச்சுன்னா 1.5%, அபோவ் 5 கிராம்ஸாக இருந்துச்சுன்னா 1% போடுறாங்க. லலிதா ஜுவல்லரியில் 1 கிராம் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்துடலாம். இன்றைக்கான கோல்டு ரேட் வந்து 6585 ரூபாய். நம்ம 1 கிராம் வாங்குகிறோம் அப்படின்னா 1.5% வேஸ்டேஜ். அப்போது அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 99 ரூபாய். இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 6584 ரூபாய். இதுக்கு வந்து 3% ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 111 ரூபாய். இப்போ டோட்டலாக 6795 ரூபாய் வருது. நம்ம 1 கிராம் கோல்டு காயின் வாங்குறதுக்கு வந்து 6795 ரூபாய் வருது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். நம்மளோட அடுத்த வீடியோவில் ஜிஆர்டியில் நம்ம வாங்குகிற கோல்டு காயினுக்கு வந்து எப்போதுமே என்ன வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங். Keep support me. Thank you.